அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம சந்தையில் நம்மளுக்கு ஏற்ற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பல விஷயத்தை நம்ம வந்துட்டு உள்ளடக்கமாக பார்க்க சொல்லியிருக்கிறோம். அதில் மிக முக்கியமானது வந்துட்டு ஒரு breakout strategy அப்படிங்கிற மாதிரி எஸ்டர்டேவோட ஹை, எஸ்டர்டேவோட low, weekly high, weekly low, monthly high, monthly low, yearly high, yearly low, அதே மாதிரி லைஃப் ஹை, லைஃப் லோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாருங்க, எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்கு இன்பிட்வீனில் மார்க்கெட் இருக்கும்போது அதற்கு ஒரு பெரிய தாக்கம் இருக்காது. இதே சென்ற வாரத்தோட ஹை சென்ற வாரத்தோட லோக்கு இன்பிட்வீனில் இருக்கும்போது ஒரு தாக்கம் இருக்காது. இதே மந்த்லி போன மாசத்தோட ஹை லோக்குள்ளே இருக்கும்போது அதற்கு ஒரு தாக்கம். இதே போன வருஷத்தோட ஹை லோக்கு இன்பிட்வீனில் இருக்கு. அப்போ இதற்கு உண்டான இம்பேக்டடை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும். அப்போ ஓப்பனில் இருந்து தான் ரேஞ்ச் கிரியேட் ஆக போகுது. ரேஞ்ச் ஃபார்முலா வந்துட்டு ஹை மைனஸ் லோ தான் ரேஞ்ச். அப்போ இந்த ஹை லோ எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ஓப்பன்ல இருந்து. அப்போ ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான கால்குலேஷன்ஸை லாஜிக்கை நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கிரிக்கெட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிச் ரிப்போர்ட்டுன்னு எடுப்பாங்க. இது பேட்டிங்க்கு சாதகமாக இல்லை பவுலிங்க்கு சாதகமாக இருக்கா அப்படின்ட்டு. இப்போ நான் பேட்டிங்க்கு சாதகம் அப்படின்னு நான் எடுத்துட்டு என் டீமில் ஃபுல்லாக பேட்ஸ்மேனுக்கெல்லாம் எடுத்துட்டேன். நான் அப்போ வந்துட்டு ஒரு 20-20 கேம்னா ஒரு 200 250 ரன் அடிக்கக்கூடிய வல்லமை எனக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணணும், என்னுடைய எதிரி யாருன்னு பார்க்கணும். அப்போ எதிரியும் அந்த வல்லமை உள்ளவங்களா இல்லை வல்லமை அற்றவர்களா, அதாவது சம போட்டியாளரா அப்படின்னு பார்க்கணும். அப்போ சம போட்டியாளர் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த 2020 வேர்ல்டு கப்பு செமிஃபைனலில் உங்களுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா உங்களுக்கு அதிரடி இம்பேக்டட் இருக்கும். ஆப்கானிஸ்தான் மோதுனாங்க. முதல் பேட்டிங் பிடிச்ச ஆப்கானிஸ்தான் மொத்தமே 50 ரன் தான் அடித்தாங்க, 20 ஓவருக்கு சேர்த்து. சவுத் ஆஃப்ரிக்கா இல்லை இல்லை எனக்கு 200 ரன் அடிக்கக்கூடிய வல்லமை இருக்குது, 250 ரன் அடிக்கக்கூடிய வல்லமை இருக்குது, 300 ரன் அடிக்கக்கூடிய வல்லமை இருக்குது, இந்த 50 ரன்ல எனக்கு போதாது, நான் உட்காந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? 50 ரன்னு தான் அடிக்க முடியும். அடித்தா அவங்க தான் அதான் ஜெயிச்ச முடியும். அப்போது எனக்கு எவ்வளோ வேணாலும் தகுதி இருக்கலாம், ஆனால் எதிரி நம்மளுக்கு என்ன நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அப்போ மார்க்கெட் வந்து என்ன வேணாலும் மூவ்மெண்ட் ஆகலாம், ஆனால் implied volatility அப்படிங்கிறது முக்கியம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை இம்பேக்ட் பண்ணி பார்க்க வேண்டும். இந்த 12 மணிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தோம். ஷார்ட்ஸில் என்ன நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா implied volatility நம்மளுக்கு பிலோ 5 அப்போ இந்த பிலோ 5 அப்படிங்கும்போது ஒரு இம்பேக்ட் ஜோன், அதாவது மார்க்கெட் வந்து ஒரு இம்பேக்ட் ஜோன் வர்றக்குண்டான வாய்ப்பு 95% இல்லை அப்படின்னு சொல்லியிருப்போம். 5% என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து தேவையில்லாமல் பை பண்ணி நான் ஒரு ஸ்டாப் லாஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு ஒரு அலர்ட்டை வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தோம். நம்ம எப்பவுமே இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்கன்னு எப்பவுமே நம்ம சொல்ல மாட்டோம். நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தில் பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், பிலோ 5 இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்துருந்தாலே தெரியும். மார்க்கெட் வந்துட்டு உங்களுக்கு சைட்வே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இம்பேக்ட் இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஒரு நகர்வுமே நகரலை, ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் நகர்ந்தாங்க. அதிலும் ஒரு பெரிய இம்பேக்டட் இல்லை. நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த இடைப்பட்ட இடத்துல நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று பிரேக் அவுட் ஆகிடும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய உங்களை நஷ்டத்தில் கொடுத்துருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அப்போ முதல் நம்ம வந்து சந்தையில் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதை செக் பண்ணிட்டு தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா எங்கெங்கே தாக்கம் இருக்குது, ஆப்ஷன் பையர்னா எங்கெங்கே தாக்கம் இருக்குது, ஆப்ஷன் செல்லர்னா எங்கே தாக்கம் இருக்குது, முதல் எப்போ வணிகம் செய்யலாம், எப்போ வணிகம் செய்யக்கூடாது. இப்போ இந்த சைடுவே இம்பேக்டட் இருக்கும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம ட்ரேட் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணோம்னா இறுதியில் ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் முடிச்சிருப்போம். அந்த ஓவர் ட்ரேட் பண்ணனால ஏதாச்சும் ஒரு பிரயோஜனமாக இருக்கோம்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம கேபிட்டல் இழந்து மார்க்கெட்டே ஒரு ஏமாற்று வேலை. நம்ம என்ன பண்ணாலும் சரி நம்ம கிட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு தான் இருப்பாங்க, நம்ம வேற வேலையை பார்க்க போகலாம் அப்படின்னு தான் கடைசியில் மனசு சொல்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒரே நல்ல மார்க்கெட் இன்னைக்கே முடிஞ்சிற மாதிரி ட்ரேட் பண்ணியிருப்போம். அப்போது இன்னைக்கு நம்மளுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா, எப்படி இருக்குது, இது அதிகமாக ஆயிட்டாங்களா இல்லை கம்மி ஆயிட்டாங்களா, இல்லை இதுக்கும் மேலே நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் முதல் அனலைஸ் பண்ணணும். நான் சொன்னது சரியாமல் இருக்கலாம், தப்பாமல் இருக்கலாம், நான் சொல்கிறத விட்டுருங்க. நீங்கள் சுயமாக எப்பவுமே உங்களுடைய முடிவெடுக்கும் தெரியல. யாராச்சும் கால்ஸில் பை பண்ண சொன்னால் பண்ணிடுவீங்க, புட்டை பை பண்ண சொன்னால் பண்ணிடுவீங்க. ஆனால் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கெல்லாம் கேட்டிங்கன்னா அதற்கு பதில் எப்போவாச்சும் கிடைக்கும். அப்படின்னா நீங்கள் பங்கு சந்தையில் ரொம்ப நாள் இருப்பீங்கன்னு அர்த்தம். இல்லை நான் பரிந்துரை வாங்கி தான் பண்ணுவேன், மற்றவன் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும், என் ரிலேஷன் சொல்லணும் அப்படின்ட்டு யாராச்சும் ஒருத்தர் சொன்னா தான் செய்வேன்னு நினச்சிங்கன்னா உங்களோட பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் முதலீடு பண்ணி நஷ்டமடைய வேண்டாம். அது ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பண்ண வேண்டாம். அப்படி இருக்கிறவங்க முதலீடு, அதாவது கேபிட்டல், அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுக்கு போயிடுங்க. ஒரு நல்ல ஸ்டாக்ஸ், அது நல்ல ஸ்டாக்ஸ்னால் இப்போதைக்கு ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் ரயில்வே ஸ்டாக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஒரு லாங் டைமுக்கு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு உங்கள் முதலீடு ஆப்ஷன் வர்த்தகத்தில் கொண்டு வந்து உங்கள் முதலீட்டை இழந்து விட வேண்டாம். உங்களுக்கு ஆப்ஷன் வர்த்தகத்தில் எப்பெல்லாம் ரியாக்ட் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட இங்கே ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இன்வெஸ்ட் பண்ணாலும் கூட எப்பாச்சும் லாங் டைம்லேயாச்சும் அமௌண்ட் எடுக்க முடியும். லாஸ் ஆனாலும் கூட வெயிட் பண்ணி கூட பண்ண முடியும். ஆப்ஷன் வர்த்தகத்தில் லாஸ்னால் உங்களுக்கு எக்ஸ்பைரிக்குள்ளே அது நடக்கலைன்னா ஜீரோ தான் ஆக போகுது. அப்போது உங்கள் பணத்தை நீங்களே வந்துட்டு குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்துட்டு தெரிந்து பண்ணுங்கள், தெரியாமல் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நட்டம் வந்தால் எங்கே நம்ம புக் பண்ணணும், லாபம் வந்தால் எவ்வளோ புக் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லி முடிச்சதுமே திருப்பி இருக்க லாபம் எவ்வளோ புக் பண்ணலாம், நஷ்டம் எவ்வளோ புக் பண்ணலாம், நான் இங்கே ஸ்டாப் லாஸ் போடலாமா, இங்கே டார்கெட் வைக்கலாமா, எல்லாமே உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி பண்ணுங்கள். இன்னொருத்தர் சொன்ன மாதிரி 30% ப்ராஃபிட் பண்ணுங்கள், 1:2 வைங்க, 2:1 வைங்க, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும். இது யார் சொல்லும் அனுபவத்தில் நீங்கள் எடுக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒன்று தோணணும், அதுதான் முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு 24,286, ஓப்பன் 24,369. இது வந்து நேற்றைய ஹைக்கு மேலே இருந்ததுனால இதுக்கு பெயர் வந்து கேப் அப். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ போயிருக்காங்கன்னா 32 புள்ளி போயிருக்காங்க. ஓப்பனுக்கு கீழே அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90 புள்ளிகள். அப்போ நம்மளுக்கு மார்க்கெட் ஒரு 120 புள்ளிகள் மூவ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அப்போது எஸ்டர்டே ஹைக்கு மேலே மார்க்கெட் இருக்கிற வர உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிதாக ஒவ்வொன்றும் புரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஆப்ஷன் டேபிள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மதியமே சொல்லிட்டேன், 24,350 கால் புட்டு ஸ்ட்ரேடல் இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா 300 புட்டு 400 கால் 350 கால் புட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொன்னோம். சந்தை வந்துட்டு 300 to 400க்குள்ளேயே இம்பேக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. எக்ஸ்பைரி மாத்திரேன் ஜூலை 11. இப்போ ஜூலை 11 வந்துட்டு இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று நீங்கள் பார்க்கணும். இது வந்து ஒரு வைடு ஸ்ட்ராங்கல் 24,300 புட்டு 24,500 கால் கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, சற்று கவனமாக பாருங்கள். 24,300 24,500 கொடுத்துருக்காங்க. அப்போ 24,300 புட்டு 160 ரூபா ஹை. அப்போ 24,140 அவங்களோட க்ளோசிங் இப்போ 132 கொடுத்துட்டாங்க. 24,170. இவங்க ரெண்டுக்கு மிட் பாயிண்ட் 24,400. 24,500 கால் 114 ரூபா ஹை, 24,614. இப்போ க்ளோசிங் வந்து நம்மளுக்கு 55 ரூபா கொடுத்துருக்காங்க, 24,555. இப்போ இந்த போட்டி அப்படிங்கிறது சமநிலையான கிடையாது. ஏன்னா 24,400 இவங்க இருக்கணும். இப்போ மார்க்கெட் 24,300 இருக்காங்க. அப்போ இது சமநிலை போட்டி கிடையாது. அப்போ 24,300 கால் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கணும். அப்போ 24,300 புட் ஆப்ஷனுக்கு நம்ம எழுதியாச்சு. கால் ஆப்ஷனுக்கு 226 ரூபா ஹை. அப்போ 24,526 க்ளோசிங் வந்து நம்மளுக்கு 141 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ 24,441 ஜோன். இந்த இம்பேக்டட் ஜோனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். 24,300க்கு மேலே மார்க்கெட் இருக்கிற வரை அதனுடைய தாக்கம் என்ன, 24,300க்கு கீழே அதனுடைய தாக்கம் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்க.
அடுத்தது implied volatility, அதை நம்ம பார்க்கணும். implied volatility next எக்ஸ்பைரிக்கு. இப்போ பாருங்கள், மார்க்கெட் முடிஞ்சு இதுதான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது. இப்போ மார்க்கெட் 24,300 to 350ன்னு வச்சுக்கோங்க. இவங்க 2 ரூபானா இவங்க 48 ரூபா. இப்போ இதே 24,300 நீங்கள் 24,200 to 24,400 கேடுங்க. இது மொத்த டிஸ்டன்ஸ் 200. இது ரெண்டு பேர் எப்படி பிரிச்சுக்க போகிறாங்க? அப்போ 102 98 பிரிச்சுக்க போகிறாங்க. பாருங்க, 24,200 102 ரூபா, 24,400 98 ரூபா. இது இப்படி தான் முடிய போகுது. அப்போ இதுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ மட்டும்தான் ஜீரோ பண்ண போகிறாங்க. அப்போ மார்க்கெட் எங்கே நகர்ந்தாலும் இதற்கு தகுந்த மாதிரி நகர்வை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் இதனை பற்றி புரிதலுக்குள் கொண்டு போக முடியும். இது அப்படியே இந்த கான்ட்ராக்டுக்கு கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள்ஸ் பண்ணுறேன், எடுத்துக்காட்டுகள் கொடுக்குறேன். பாருங்க, இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸுக்கு நம்மளுக்கு தெரியாதனால உள்ளதாக செட்டில்மெண்ட் ப்ரைஸ் இருக்குது, இங்கே லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸாக இருக்கும். நான் செட்டில்மெண்ட் ப்ரைஸு நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். பாருங்கள், இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் படி பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ அதிகமாக இருக்காங்கன்னா 9 ரூபா அதிகமாக இருக்காங்க. அப்போது 24,350 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தாச்சு. implied volatility எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு குறைவாக இருக்குது. இது வந்து 9, இது வந்து ஒரு 10. அப்போ இதில் வந்து சந்தை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இங்கே பிச்சு ஸ்லோவாக இருக்க போகுது. இதில் வந்துட்டு ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஹை ஸ்கோர் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. இல்லை பலவீனமான பவுலர்கள் இருந்து அவங்க விக்கெட் எடுக்கக்கூடிய திறன் இல்லாதவங்க இருந்தால் தான் ஹை ஸ்கோர் பண்ண முடியும் பேட்ஸ்மேனால். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு கால் புட் ரெண்டுமே வந்துட்டு நம்மளுக்கு implied volatility பிலோ 15 இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக சந்தையை விட்டு கொஞ்சம் நம்ம வந்து வெளியில் இருக்கிறது புத்திசாலித்தனமாக இருக்கும். இதில் வாய்ப்பு இருக்கானா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு நம்ம ட்ரை பண்ணோன்னா இதில் வின்னிங் ப்ராபபிலிட்டி 90% நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்காது. 10% தான் ஏதாச்சும் ப்ராஃபிட் கிடைக்கலாம். ஆனால் இந்த 10% வின்னிங் ப்ராபபிலிட்டிக்காக 90% வந்துட்டு வின்னிங் ப்ராபபிலிட்டி நம்மளுக்கு வாய்ப்பு கம்மிங்கும் போது இதை ட்ரை பண்ணலாமான்னா ட்ரையே பண்ணக்கூடாது. அப்போ எப்போதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ரிசர்ச் பண்ணும்போது உங்களுக்கு இது புரியும். அதனால் ஒரு சப்போர்ட் இடத்துலையோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் இடத்துலையோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஜாக்கிரதையாக ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் குறையும், ரிவார்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நேற்றைய க்ளோஸ் 53,089. இன்றைக்கி வந்துட்டு ஒரு 300 200 புள்ளிகளுக்கு மேலே ஒரு கேப் அப், அதாவது எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் ஓப்பன் ஆன புள்ளி தான் ஹையாகவே அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹையிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 புள்ளிகளை இறங்கக்கூடிய வாய்ப்பும், அதுக்கப்புறம் வந்து 53,103. அப்போது நேற்றைய க்ளோஸுக்கு மேலே வந்து முடிஞ்சிருக்கிறாங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபைட்டர்ஸ் யார் அப்படின்னா இதுவும் 53,000 கால் புட்டு நம்மளுக்கு ஃபைட்டர்ஸாக இருக்கிறாங்க. 53,000 கால். அப்போ 53,000 கால் புட்டோட அடிப்படையில் இவங்க 549 ரூபா, 550ன்னு வச்சுக்கோங்க, இல்லை 600ன்னே கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. 52,400, இவங்க 600 ரூபா. அப்போது 53,600 இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். க்ளோசிங் வந்து நம்மளுக்கு 334,456 கொடுத்துருக்குறாங்க. இந்த எல்லைக்குள் சந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னா இது கொஞ்சம் பேங்க் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்ல. இது ஒரு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைட் வால்ட்டியும் இருக்குது, இதுவும் ஜாக்கிரதை இது பண்ணுங்கள். ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் கரைவு அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. இப்போ நம்மளுக்கு ஃபியூச்சர் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டா நம்மளுக்கு 53,140 அந்த ரேஞ்ச் இருக்கக்கூடிய வாய்ப்புகளாக உள்ளது. பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ, அதாவது நேற்றை வந்து கிட்டத்தட்ட ஒரு 700-800 புள்ளி அவங்க ஏற்றத்தில் முடிஞ்சிருந்தாங்க. இது இப்போ நிஃப்டி வந்துட்டு அதுக்கு கம்பேக் கொடுக்கல. அப்போ இந்த நகர்வை எப்படி பண்ண போகிறாங்க நாளைக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு. ஒன்று நல்ல இம்பேக்டட் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கிடைச்சாலும் கிடைக்கலாம், இல்லை ரெண்டு பேர்த்தையுமே ப்ரீமியம் கரைக்கிறதுக்கலாம். ப்ரீமியம் கரைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக மாறிவிட்டால் ஆப்ஷன் பையருக்கு உகந்த சந்தை கிடையாது. அதனால் சற்று இதை வந்துட்டு பொறுத்து ஆய்வு செய்து முடிவு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.